உண்மைதான்.
15,000 சொல்றீங்களா? அப்ப எனக்கு ஈஸியாக 15,000 சம்பாதிக்க முடியும். ஆனால் நம்ம வந்து 30,000 சம்பாதிக்கிறதெல்லாம் கஷ்டம்.
அப்படின்னா கூட அதான் நம்ம அதுக்கான வேலையை பார்த்தாகணும்.
ஆமாம், கண்டிப்பா.
நம்ம அந்த 2 மணி நேரம் வேலைன்றதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
2 மணி நேரம் வேலை எல்லாம் கிடையாது. 2 மணி நேரம் பிரேக் தான் நமக்கு கிடைக்கும்.
இப்போ தினமும் ஒரு 5 கிலோ வர மாதிரி ஒரு செட்டு பண்ணணும்னா எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுக்கு எவ்வளவு இடம் இருக்கணும்?
இது மேலே தான், டாப்ல தான் வளரும்.
அதுதான் கேக்குறேன்.
நீங்க பால் காளானை பொறுத்தவரையும் மேலே தான் வளரும். இங்க கேசிங் பண்ணி வச்சுட்டா கூட மொட்டு வரவே வராது. அந்த டெம்பரேச்சர் என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் மொட்டு வரும்.
வரவே வராது. வணக்கண்ணா.
வணக்கம்பா.
இது எந்த ஊரு? நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த காளான் பண்ணைக்குள்ள எப்படி வந்தீங்க? இந்த இடம் எங்க இருக்கு? அதை பத்தி ஒரு டீட்டெயில் கொடுத்துருங்க.
என் பேர் வந்து பிரகாஷ் பின்டோ.
ம்
இந்த வந்து முகையூர், நம்ம திருக்கோயிலூருக்கும் விழுப்புரத்துக்கும் சென்டரில் இருக்கிற ஊர்.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2019லேருந்து நான் காளான் வச்சுருக்கேன்.
Okay okay. இது இப்பதான் ஸ்டார்ட் பண்ணீங்களா? எப்படின்னா அந்த 19ன்றது அதுக்கு முன்னாடி எது எப்படி இது உங்களுக்கு தெரிஞ்சது?
அதுக்கு முன்னாடி நான் வெளிநாட்டில் இருந்தேன்.
ஆ
வெளிநாட்டில் ஒர்க் பண்ணிருக்கும்போது சரி ஊரில் போய் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமேன்ற ஒரு தாட்டில் இருந்து வந்து இந்த காளான் நிறையா அந்த கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைலாம் வைக்கணும்னு ஒரு பிளான் தான்.
ஆ
பட் தேடி இருக்கும்போது காளான் கிடைச்சிச்சு.
ஆ
நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டும் கம்மி.
Okay okay.
அதால் சரி நம்ம ஊரில் யாரும் பண்ணலையா, நம்ம புதுசாக பண்ணுவோன்றதுக்காக நம்ம காளான் வந்து
ஆ இப்ப காளான் வெரைட்டில நம்ம எந்த காளான் பண்ணிட்டு இருக்கோம்?
இப்போ நான் 2 காளான் பண்ணியிருக்கேன். சிப்பி காளான் பண்ணியிருக்கேன், பால் காளான் பண்ணியிருக்கேன்.
சிப்பி காளான், பாலான் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ரெண்டுமே பண்ணியிருக்கேன்.
ஓகே. ட்ரைனிங்லாம் எங்க போய் எடுத்துட்டீங்க?
ட்ரைனிங் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா திண்டிவனம் கேவிகே, அதுக்கப்புறம் போனால் கூடப்பாக்கம் பாண்டிச்சேரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்.
ம் ம் ம்
அது மாதிரி நிறையா ஒரு 10 ட்ரைனிங் அட்டன் பண்ணி இதுலேயே நிறையா நம்ம தேடி தேடி பார்த்து யூடியூப் பார்த்து ஆன்லைனில் பார்த்து தேடி தேடி அப்புறமா நாமளா கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இந்த ஃபீல்டில் வந்தோம். அப்புறம் நம்ம வீட்டில் இந்தியன் பேங்க் ஆர்சிட்டியில் ட்ரைனிங் எடுத்துருக்கோம்.
ட்ரைனிங் எடுத்துட்டீங்க.
ஆமாம்,
கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டுல? ஒரு 7 வருஷமா.
7 வருஷமா 7 வருஷமா இருக்கு.
7 வருஷமா அந்த ஃபீல்டு இருக்கு. ஓகே. இப்ப புதுசா பண்றாங்கன்னு பார்த்து இந்த ஃபீல்டு எப்படி இருக்கு? இப்ப நீங்க இத்தனை வருஷம் இருக்கீங்க.
புதுசாக பண்ணலாம், உள்ள வரலாம்.
ஆ
உள்ள வந்த உடனே நம்ம எப்படின்னா நம்ம ஒரு 1 லட்ச ரூபா முதல் போடுறோம்னா அடுத்த மாசமே அந்த வருஷமே நமக்கு 1 லட்ச ரூபா கிடைச்சிரும்ன்ற தாட்டெல்லாம் இங்கே கிடையாது.
ஆ கண்டிப்பா.
இப்போ எனக்கு டெய்லி ஒரு 300 ரூபாய் அந்த அந்த அளவுக்கு இருந்தால் போதுன்றவங்க இந்த ஃபீல்டில் வரலாம்.
ஆ
டெய்லி எனக்கு ஒரு 1000 ரூபாய் வேணும், 2000 ரூபாய் வேணும்னா ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம்.
ஆமா.
ஆனால் சேல் பண்ணலாம் முடியாது, ரொம்ப கஷ்டம்.
சேல்ஸ் தான் பிரச்சனை இருக்கு. ம்
ஒரு 300 ரூபான்றது ஈஸியாக 300லேருந்து 400 500 அப்படி அப்படி கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணி போயிட்டு நம்ம ஃபீல்டில் நிற்கலாம். எடுத்த உடனே நம்ம சம்பாரிச்சிட முடியும் ஆனால் கஷ்டம் அந்த ஃபீல்டில்.
ம் ஓகே. அது முடியாது. ஏன்னா இப்ப நிறைய வீடியோ வர்றதே பார்த்து நீங்களும் பார்த்தேன்னு சொன்னீங்க. வரதே இந்த பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் வேலை. நானே ஏகப்பட்ட வீடியோ சொல்லிட்டேன்.
ரெண்டு
2 மணி நேரம் வேலை வருது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலா எல்லாருமே பார்த்துட்டு தான் ஆரம்பிக்கிறது.
ஆமாம் ஆமாம்
ஒரு 1 லட்ச ரூபா போட்டா மாசம் ஒரு 20,000த்துல இருந்து 25,000 எடுத்துக்கலாம்.
20,000 20 30,000 ரூபாய் மாதம் 30,000 ரூபாய்.
30,000 வரைக்கும். நானே 5,000 கம்மியா சொல்லிட்டேன் போல.
ஆமாம், மாதம் 30,000 ரூபாய்.
அப்படி எடுக்கலாம்னு சொல்றாங்க. அது எப்படி பாசிபிள்? நீங்க இத்தனை வருஷமா இருக்கீங்க. ஆனா எனக்கு நான் ஒரு வருஷமா இருக்குது, சுத்தமா நம்மளால பண்ணவே முடியல.
கண்டிப்பா கண்டிப்பா வந்து டெய்லி 1000 ரூபாய் சம்பாதிக்கணுன்றது வந்து ஒரு 3 வருஷம் போயிட்ட பிறகுதான் இதுல இருந்து நூக்கன் கார்னர் தெரிஞ்சுக்கின ஒருத்தனால மட்டும்தான் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியும்.
கண்டிப்பா.
எடுத்த உடனே இப்போ ஒரு நாளைக்கு நான் வந்து 10 பெட்டு போட்டேன்னா எனக்கு வந்து ஒரு 2 கிலோ வருதுன்னா 2 கிலோ 500 ரூபாய் அவ்வளோதான்.
500 ரூபா அவ்வளவுதான்.
இதுல பெட்ரோல் சார்ஜ் இருக்கு, போய் ஒரு 400 ரூபா நமக்கு நிற்கும்.
ஆமா.
இப்போ இதுவே நான் 20 பெட்டு போடுறேன்னா 800 ரூபா கிடைக்கும்.
ஆமா.
20 பெட்டு போட்டுடுற, எனக்கு வந்து வந்துருச்சு ஒரு 6 கிலோ வந்துருச்சு, நான் விற்கணுமே.
கண்டிப்பா. சேல்ஸ் தான் பிரச்சனை இருக்கு.
சேல்ஸ் பிரச்சனை இருக்குல்ல.
ஆமா.
சேல்ஸ் எல்லாம் எங்கேயும் ஒன்றும் போன உடனே நமக்கு சேல்ஸ் எல்லாம் கிடைக்காது.
ஆமா.
தேடணும், தேடி பிடிச்சி எடுத்தா மட்டும்தான் சேல்ஸ்.
சேல்ஸ் மெயின் பார்த்தோன்னா ப்ரொடக்ஷன் கூட ஓரளவு.
கண்டிப்பா வந்து நம்ம வச்சிருக்கிறதுல மாசம் 30,000 சம்பாதிக்கின்றதெல்லாம் டவுட்டு தான். அந்த தாட்ல உள்ள வரவே கூடாது.
உண்மைதான்.
15,000 சொல்றீங்களா, அப்ப எனக்கு ஈஸியா 15,000 சம்பாதிக்க முடியும். ஆனா நம்ம வந்து 30,000 சம்பாதிக்கிறதெல்லாம் கஷ்டம்.
அப்படின்னா கூட அதான் நம்ம அதுக்கான வேலையை பார்த்தாகணும். அங்க நம்ம அந்த 2 மணி நேரம் வேலைன்றதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
ஆமா கண்டிப்பா. 2 மணி நேரம் வேலை எல்லாம் கிடையாது. 2 மணி நேரம் பிரேக் தான் நமக்கு கிடைக்கும். 2 மணி நேரம் இல்லை.
ஒரு நாள்ல 2 மணி நேரம் பிரேக் மட்டும்தான்.
காலையில நம்ம ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா 12 மணி 1 மணி வரலையும் பெட்டு போடுவோம்.
ம்.
பெட்டு போட்டுட்டு திருப்பி நமக்கு ஒரு 3 மணிக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி வந்து 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா வைக்க ஊற வைக்கணும். மற்ற ப்ராசஸ் எல்லாம் இருக்கு. உள்ள தண்ணி விடுற வேலை, காளான் பறிக்கிற வேலை எல்லாம் முடிச்சாவே 5-6 மணி ஆயிடும்.
ஆ,
அதேமாதிரி நான் பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு இந்த ஃபீல்டுல வந்து வேலை செய்யலாம்னா ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
நம்மளாவே இருந்து நம்மளா பண்ணா மட்டுமே தான் தொழில ஓரளவுக்கு ஸ்டாண்டர்ட் நிற்க முடியும்.
ஏன்னா அதை யாருமே சொல்ல மாட்றாங்க. மேக்சிமம் பார்த்தா இதுதான் இவங்க வந்து இப்ப நாமளே என்ன சும்மா அந்த 2 மணி நேரத்துல வேலை பார்த்து அதை வச்சுதான் வராங்களே. ஏன்னா நமக்கு ஈஸியா வந்துரும்ன்ற ஒரு எண்ணம் தான் வருது. இது நம்ம வேலை பார்த்து அதுல இருந்து அமௌண்ட் வரணுன்றதெல்லாம் இல்லை இதுல.
கண்டிப்பா.
அப்படி வரவங்க தான் இவங்க ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதை ஏமாத்துறவங்க யாருன்னா பண்ண வச்சிருவங்களா தான் இருக்காங்க மோஸ்ட்லி. ஏன்னா இது தெரியாததுனால.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இப்ப நீங்க அதை ஆரம்பிக்கிறதுக்கு ட்ரைனிங் போனா நீங்க வேற ஏதாவது பண்ண விசிட் பண்ணீங்களா?
ம் ம்.
வேற ஏதாவது போய் விசாரிச்சீங்களா? அவங்களாம் எப்படி ரெஃபர் பண்ணாங்க?
இல்ல, நான் ட்ரைனிங் போன இடத்துல மட்டும் பண்ணைய பார்த்து விசிட் பண்ண, தனியா பர்டிகுலரா எங்கேயும் போய் பண்ணையெல்லாம் பார்க்கல. அங்க பார்த்துட்டு அங்க என்ன ஸ்ட்ரக்சர் யூஸ் பண்ணிருக்காங்க, அங்க என்ன மாடல் யூஸ் பண்ணிருக்காங்க, அதை வச்சு தான் நம்ம பண்ண நான் கரெக்டா இது பண்ணேன்.
Okay okay. அப்போ வந்து ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பா ஒரு ட்ரைனிங் மோஸ்ட்லி.
கண்டிப்பா ட்ரைனிங் இல்லாம இந்த ஃபீல்டில் நான் யூடியூப்பை பார்த்துட்டு வந்துட்டேன், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ட்ரைனிங் போகணும், அவங்க கிட்ட நம்ம கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிக்கலா பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் ஷெட்டு போட ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் கொஞ்சமா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஷெட்டு போட்டு
ஆமா, நாம வீட்டுல பார்க்க பார்த்து அதோட வேலை எப்படின்னு தெரிஞ்சிடும்.
நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபீல்டு உள்ள வரணும்னா கண்டிப்பா ஒரு 2-3 மாசமாச்சு இதுல ஒர்க் பண்ணி தான் ஃபீல்டு உள்ள வரணும்.
ஆரம்பிக்கலாமா வேணாமா? ஆமா.
எடுத்த உடனே ஷெட்டு போட்டுட்டு நம்ம லாஸ் ஆயிடுச்சுன்னு ரொம்ப கஷ்டம்.
அப்பா கண்டிப்பா வந்து ஏன்னா ஷெட்டு போடுறதே ஒரு பல்கான இன்வெஸ்ட்மெண்ட் தான் இருக்கும்னு வச்சுங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒரு மினிமம் 1 லட்ச ரூபானாலே அது அந்த டைம் பெருசா தான் இருக்கும்.
கண்டிப்பா.
போட்டுட்டு இவங்க சொன்ன மாதிரி 30,000 வரலன்னா எங்கடா அது போட்டுட்டு உக்காந்துருக்கணும் வரலன்னு யோசிச்சுட்டு தான் இருக்கணும்.
ஆமா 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 ஆமா.
அதனால கண்டிப்பா சேல்ஸ் ஒரு முக்கியமா இருக்குது.
கண்டிப்பா சேல்ஸ் இருக்கு, சேல்ஸ் இருக்கு.
இப்பயுமே பாத்தீங்கன்னா அந்த அவேர்னஸ் இருக்குது, இல்லாம தான் இருக்குது.
ஆமா, அது பாத்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் தான் mushroom அவேர்னஸ். நாங்க ஸ்டார்டிங்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இதனுடைய பெனிஃபிட்னா என்னன்னு தெரிஞ்ச பிறகு தான் இப்போ வாங்க இப்போ லோக்கல்லே இப்போ இதுக்கப்புறம் இப்பதான் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் லோக்கல்லே வாங்குறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க.
லோக்கல்ல நாம இதுக்கப்புறம் வெளில தான் கொடுத்துட்டு இருக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா ஆமா. இதுக்கு முன்னாடி வெளியில தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்பதான் லோக்கல்ல வாங்க, ஓ இதெல்லாம் இருக்கா இதெல்லாம் இருக்கா நம்ம ஒன்று ஒன்றா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ஓகேண்ணா, இது இப்ப பால் காளானுக்கு சிப்பி காளானுக்கு எந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரும்னு சொல்றீங்க?
டிஃப்ரெண்ட் ஷெட்டுலேருந்தே நமக்கு டிஃப்ரெண்ட் தான் இருக்கும்.
ஆ.
பால்கலான்னு பார்த்தா நமக்கு நம்ம சில்பாலின் ஷெட்டு தான் போட்டாகணும்.
ஆ.
சிப்பிக்கலான்னு கீரை சாரி கீத்து கொட்டா போட்டால் போதும்.
Okay okay. இப்ப அதுக்கு இதுக்கும் டெம்பரேச்சர் அதெல்லாம் எப்படி எப்படி மெயின்டைன் பண்ணணும்?
கண்டிப்பா. இதுக்கு பத்தி பால் காளான் சாரி சிப்பி காளான் பார்த்தீங்கன்னா நமக்கு 22லேருந்து 28 டெம்பரேச்சர் வேணும்.
ஓகே.
ஹியூமிடிட்டி 80% கண்டிப்பாக வேணும்.
ஆ.
இதுவே பால் காளானுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35லேருந்து 40 வரலையும் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது.
Okay okay.
30லேருந்து 35 Temperature, 80லேருந்து 90% humidity நமக்கு கண்டிப்பாக வேணும்.
ஆ. அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டா இருக்கணும்.
ஆப்போசிட்டாக நமக்கு வேணும்.
ஆ. ஓகே. இதோட லைஃப் டைம் எப்படி வரும்? அதோட லைஃப் டைம் ஆனா மார்க்கெட்டிங் சேல்ஸ்.
அப்போ நம்ம காளான் பார்த்தீங்கன்னா நமக்கு 18 நாள்ல நமக்கு ஈல்டு இங்கே கிடைச்சிரும்.
ஆமா.
18 நாள்லேருந்து மூணாவது நாள் நமக்கு ஈல்டு பறிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா 23 நாள் நமக்கு 2 ஷெட்டு வேணும் பால் காளானுக்கு.
ரெண்டு ஷெட்டு.
ஒன்று ரன்னிங் ஷெட்டு, ஹார்வெஸ்டிங் ஷெட்டுன்னு சொல்லுவோம்.
ஆ.
ரன்னிங் ஷெட்டில் ஒரு 23 நாள் இருந்து அதுக்கப்புறம் அது கேசிங் பண்ணுவோம்.
ம்.
கேசிங் பண்ணிட்டு அங்கே அந்த ஹார்வெஸ்டிங் ஷெட்டில் வைப்போம். கேசிங் பண்ணி 15ஆம் நாள் நமக்கு மொட்டு வரும். மொட்டுலேருந்து மூணாவது நாள் காளான் பறிக்கலாம். அங்கேருந்து ஒரு 45 நாள் 3 ஈல்டாக வந்துட்டு இருக்கும்.
ம். இதுக்கும் இப்ப இந்த அதுல இருக்கிற சத்துல ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா?
சத்துல மேஜராக இல்லை, சும்மா சின்ன அளவு தான் சத்துல டிஃப்ரெண்ட் இருக்கு, ஒன்றும் இல்லை.
மற்றபடி
மற்றபடியெல்லாம் இல்லை, ரெண்டும் சேம் தான்.
இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதோட லைஃப் டைம் ஒரு 3ல இருந்து 4 நாள் அதிகபட்சம் வச்சுக்கலாம். இப்ப இதே இது அதுக்கு மாறுதுங்களா?
அது 5லேருந்து 7 நாள் வரலையும் ஃப்ரிட்ஜில் நம்ம வெளியே வச்சா 5 நாள் வரலையும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் கூட 2 நாள் சேர்த்து வச்சிருக்கோம்.
அப்ப ரேட்டு டிஃப்ரெண்ட் வருங்களா?
கண்டிப்பாக ரேட் டிஃப்ரெண்ட் வரும்.
ஆ.
இது 40 ரூபானா அது 60 ரூபா அந்த மாதிரி.
ஓ, 10 ரூபா 20 ரூபா முன்ன பின்ன இருக்கு.
ஏன்னா அதுக்கு வேலை அதிகம், ஷெட் அதிகம், நமக்கு நாட்களும் அதிகம், இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொஞ்சம் அதிகம்.
ஆ, வேலை அதிகம். ஆ. அதனால அதுக்கான ரேட் அதிகம்.
அதுக்கு ரேட் அதிகம். அதே மாதிரி அதுக்கு லைஃப் டைம் இருக்கிறதால ரேட்டு கொஞ்சம் கூட தான்.
Okay okay. இப்ப பண்றவங்க இதுக்கான டெம்பரேச்சர்னு ஒண்ணு இருக்கு, இதுக்கான காலகட்டம்ன்ட்டு.
ஆமாம்.
அது வந்து இந்த டைம்ல ரெண்டுத்தையும் பண்ணலான்னு.
இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜூன் ஜூலைல இருந்து பிப்ரவரி வரையும் நல்லா இருக்கும்.
ஆ. பிப்ரவரி வரைக்கும்
இது வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி வரையிலும் கொஞ்சம் டல்லா இருக்கும்.
டல்லா இருக்கு.
டல்லா இருக்கும் மீன்ஸ் உங்க கொஞ்சம் அதில் ஈட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நமக்கு சிரமப்படணும், அவ்வளோதான்.
கஷ்டம். ஏன்னா ஹீட்டை குறைக்கிறதுக்கு ஏதாவது வழி பார்க்கலாம், ஹீட்டை கொடுக்கறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், ஈட்டு கொஞ்சம், ஆமாம், அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் ஒன்றும் இல்லை.
அதனால அந்த டைம்ல
நம்ம 365 நாளும் இந்த ஃபீல்டுல இருந்து பழகிட்டோம்னா 365 நாளும் காளான் எடுக்கலாம்.
எடுக்கிறதுக்கான வழி நம்ம கத்துக்கலாம்.
வழி இருக்கு, வழி இருக்கு, வழி இருக்கு.
ஆனா அதுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஆமா, உள்ள வந்து நம்ம ட்ரைனிங் பண்ணோம்னா அது நமக்கு எல்லா வழியும் இருக்கு.
அதான் எடுத்த உடனே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பண்றதெல்லாம் வேஸ்ட்.
எடுத்த உடனே கண்டிப்பா கஷ்டம்தான்.
அது ஒரு அனுபவம் வேணும்.
ஆமா
அனுபவம் இருக்கிறவங்கள ஃபர்ஸ்ட் கூட வச்சுக்கணும்.
ஆமா
அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் சொல்ற மாதிரி இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா
மோஸ்ட்லி இப்ப இதனாலதான் இதுல ஸ்கேம் போகுது.
ஆமா.
இந்த ஷெட்டு போட்டு தரேன்னுட்டு.
ஷெட்டு போட்டு தர நீங்க 1 லட்ச ரூபா கொடுங்க ஷெட்டு போட்டு தரேன், அதெல்லாம் இல்ல.
ம்.
எங்க போறோமோ ட்ரைனிங் போறோமோ அந்த இடத்துல நம்ம பார்த்துட்டு அங்க இருக்கிற ஒரு போட்டோஸ் எடுத்துட்டு வீடியோஸ் எடுத்துட்டு நம்மளே வந்து வீட்டுல வேலை ஆளுங்களை வச்சு நாமளே பண்ணிக்கலாம். அதனால நமக்கு குறைஞ்சது ஒரு 30,000ஆச்சும் கம்மியாகும்.
கண்டிப்பா.
அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம அவங்ககிட்ட ஒரு கான்டாக்ட் பேஸ்ல கொடுத்துட்டு போடுறதுக்கு நாமளே போட்டுட்டு போனா நமக்கு குறைஞ்சது ஒரு 20ல இருந்து 30,000 கம்மியாகும்.
ஏன்னா நாம இப்ப யாரும் வெளிநாட்டுல இல்ல, வெளிநாட்டுல இருந்து எந்த பொருளும் வரப்போகுது.
ஆமா ஆமா, எல்லாம் இங்க லோக்கல்ல கிடைக்குது, நம்ம வாங்கி போட்டுடுவோம்.
இங்க இருக்கிற மரம். ஆமா. இதை வச்சுதான் அவங்க எது தெரியலனா ஓகே, அந்த ட்ரைனிங் தராங்கன்னா அவங்க கிட்ட ஆமா.
அவங்க கிட்ட கேட்டாலே அவங்களே கொடுத்துருவாங்க, அவங்களே சொல்லிட போறாங்க. நம்ம இதுக்குன்னு வெளியால வச்சு போகணும்னு அவசியம் எல்லாம் இல்லை.
ஒன்ஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தேடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம செலவு குறையும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது எல்லாத்துலயும் குறையும். அதே மாதிரி மார்க்கெட்டிங்ன்றது எப்படி நான் கொடுக்கலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம ஹோல்சேலா கொடுக்கலாமா இல்ல ரீட்டைலா பண்ணலாமா?
நமக்கு சேல்ஸ் எப்படி இருக்கு அப்படிதான். இப்ப நம்ம வந்து மார்க்கெட்டில் போனா நம்ம ஹோல்சேலா கொடுத்தா ஒரு 5 ரூபா கம்மியாகும்.
ம்.
நாமளே வித்துட்டு வந்தா 5 ரூபா ஜாஸ்தி ஆகும்.
அது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறவங்களுக்கு எது பெஸ்டா இருக்கும்னு சொல்றீங்க?
நம்ம மார்க்கெட்டிங் நாம போய் தேடி நாமளே டைரக்டா போய் கஸ்டமரை பார்த்து கொடுக்குறது தான் பெஸ்ட்.
ஆமா, அது லாங் டைம் இருக்குன்றீங்க.
ஆமா, நான் கஸ்டமரும் நமக்கு டைரக்டாவே இருப்பாங்க. நம்ம அம்மான்னு கொண்டு போய் ஹோல்சேல்ல கொடுத்துட்டு நம்மன்னு வந்துடலாம், அப்படி கிடையாது.
ம்.
நம்ம போய் கஸ்டமரை பார்த்து இதனுடைய இதெல்லாமே சொல்லி கொடுத்தோம்னா நமக்கு அவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவாங்க, நமக்கு பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா.
50 ரூபானா 50 ரூபா அவங்க கொடுத்து வாங்குவாங்க.
ஏதாவது ஒரு
இதுவே நம்ம ஹோல்சேல்ல கொடுக்கும்போது 35 ரூபா 40 ரூபா நமக்கு அதுல நமக்கு லாஸ் இருக்கு.
லாஸ் வரும். இல்ல கஸ்டமர் என்ன நினைக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது.
தெரியாது. நம்ம ஃபீட்பேக்கும் கேட்டு வாங்கிக்கலாம். அவங்க ரெகுலரா இப்போ நீங்க ஹோல்சேல்ல கொடுத்தீங்கன்னா அவங்க போய் அங்க வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம டெய்லி வாரத்துல 2 நாள் அவங்க டைரக்டாவே கொடுத்துட்டு.
புரியுது புரியுது. இதனால அவங்களுக்கு கஸ்டமருக்கு நம்ம ரீசனபிளான ஒரு பிரைஸ்ல கொடுத்துடலாம், குவாலிட்டியாவும் கொடுத்துடலாம்.
ஆமா, குவாலிட்டியாகவும் கொடுத்துடலாம். நமக்கு கஸ்டமர் இருக்கிறாங்கன்ற ஒரு தைரியம் எப்பயுமே இருக்கும்.
கண்டிப்பா. ஒரு மூணாவதா ஒரு ஆளை நம்ப தேவையில்ல.
ஆமா ஆமா, எடுக்க மாட்டாங்க வேற எது.
அவங்க இன்னைக்கு எடுப்பாங்க, நாளைக்கு சப்போஸ் வேற ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா வேணான்றுவாங்க.
ஆமா, அவங்க இப்போ ஹோல்சேல்ல கொடுக்குறவங்க ப்ரைஸ் தான்.
ஓகே, இதுல ஆமா,
நீங்க 35 ரூபா கொடுத்து நான் 30 ரூபா கொடுத்தா யார்கிட்ட எடுப்பாங்க?
கம்மியா வரவங்க கிட்ட எடுத்து அதிகமா விற்பாங்க.
அவ்வளவுதான். நம்ம டைரக்ட் கஸ்டமர் வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது.
இப்ப அதே மாதிரி சிப்பி காளான்ல வேல்யூ ஆடிட் பண்ணலாம்னு சொல்றாங்க.
ஆமா,
இதே மாதிரி பால் காளான்லயும் பண்ணலாங்களா?
பல்கலான்லயும் பண்ணலாம், பல்கலான் சூப்பு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம்.
ஆ.
இதுல சேம் என்ன பண்றோமோ அதுதான் அதுலயும்.
ம்.
எந்த வெரைட்டி இல்லை, எந்த டிஃப்ரெண்ட் இல்லை.
Okay okay. இப்ப அதுக்கெல்லாம் வந்து ஏதாவது ட்ரைனிங் மாதிரி தரீங்களா? இல்ல எது எதுக்கு நீங்க என்ன சப்போர்ட் பண்றீங்க? இது புதுசா போறாங்க.
அப்படியே A to Z காளான் வளர்க்கறதுல இருந்து வெளியிடுறது வரையும் ஃபுல் ட்ரைனிங் தான்.
ஃபுல் ட்ரைனிங் பண்றீங்க.
ஆமா,
இது ஏதாவது டைம் பீரியட் இருக்குங்களா? இந்த இந்த நாள்ல ட்ரைனிங் இருக்கும், இல்ல மாசத்துல ஒரு நாள் அந்த மாதிரி ஏதாவது ட்ரைனிங் இருக்குங்களா? இல்ல?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல மாசத்துல ஃபர்ஸ்ட் வீக் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ நாங்க வந்து இந்த ஆர்சிட்டி மூலமா ட்ரைனிங் போறதால எங்களுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை.
Okay okay.
அங்கேருந்து எப்போ இப்போ யார் யார் ட்ரைனிங் வராங்களோ ஃபோன் காலில் கான்டாக்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஒரு நாள் கேதர் பண்ணி ஒரு நாள் கொடுத்துருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்து இந்த பால் காளான் ஷெட்டு போனோம்னா ஒரு ஒரு தினமும் ஒரு 5 கிலோ வர மாதிரி ஒரு ஷெட்டு போடணும்னா எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுக்கு எவ்வளவு இடம் இருக்கணும்?
கண்டிப்பாக உங்களுக்கு 60,000லேருந்து 70,000 ரூபாய் ஆகும்.
ஆ.
இடம் ஒன்றும் பெருசு இல்லை. செட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 24, குறைஞ்சது 5 கிலோ ஒரு நாளைக்கு எடுக்கலாம்.
ஓகே. ஒரு நாளைக்கு 5 கிலோ, 400 பெட்டு.
ஆமாம், 400 பெட்டு கெப்பாசிட்டி.
அதுக்கு வந்து ஒரு 60,000த்துல 70,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
ஆமாம், கண்டிப்பாக உள்ள நம்ம தரமான ஒரு பொருளை போட்டு பண்ணோம்னா அதுக்கு கம்மியாகவும் பண்ணலாம். ஆனால் நமக்கு லைஃப் இருக்காது.
ஆ.
லைஃப் வேணும்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப இந்த சீடுலாம் எங்க இருந்துண்ணா நீங்களே இப்போ ரெடி பண்றீங்களா எப்படி?
இல்லை, சீடு நான் பண்ணலை, சீடு வெளியில தான் வாங்குறேன்.
ஆ.
நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே நிறைய தெரிஞ்ச இடம் இருக்கு, அங்கேருந்து வாங்கி.
ம். Okay okay. இப்ப நமக்கு இது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு போய் சேல் பண்ணலாம். இப்ப சிப்பி காளானும் எடுத்துட்டு போறோம், பால் காளானும் எடுத்துட்டு போறோம்.
ம் ம்
ஏதோ ஒரு ஃபீட்பேக் வரும்ல கஸ்டமர் கிட்ட இருந்து, இது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்ற மாதிரி.
கண்டிப்பா. அப்படி இல்லை இல்லை, காளான் பத்தி இப்போ மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு.
ஆ.
சிப்பி காளானா இப்படி தான் இருக்கும், பால் காளானா இப்படி தான் இருக்கும், எல்லாருக்குமே எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அந்த ரேட்டு தான் வித்தியாசம் மோஸ்ட்லி, மற்றபடி டேஸ்ட் இல்லை ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
டேஸ்ட் எல்லாம் ஒண்ணு. இது நம்ம பண்ணைக்கு வச்சிருக்கோம்னு பார்த்தா இது லைஃப் டைம் நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சேல்
ஆமா, நமக்கு தெரியும், அது லைஃப் தெரியும். இப்போ சிப்பி காளான்னா அவங்க கிரேவி மட்டும் பண்ணலாம், பிரியாணி பண்றது கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
கஷ்டம் இப்போ உடனே.
இதுல பிரியாணி பண்றதெல்லாம் அருமையா இருக்குன்றதால இது தேர்ந்தெடுத்துவாங்க.
சரி சரி. இதுல அப்புறம் இந்த கேர்சிங் பண்றதுன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா.
அதை வந்து எது எது எப்படி பண்ணணும், அது எதை வச்சு பண்றீங்க நீங்க?
பார்த்தீங்கன்னா 23 நாளுக்கு அப்புறம் நம்ம கண்டிப்பாக கேசிங் மைசிலியம் ஃபுல்லாக ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா 23 நாளில் ஃபார்ம் ஆயிரும்.
ம்.
23 நாள் ஃபார்ம் ஆயிட்டோம்னா நம்ம கேசிங் பண்ண போகிறோம்.
ம்.
கேசிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தடில் நம்ம பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா நான் வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணி கேசிங் பண்ணுறேன்.
ஆ.
மற்றவங்க பார்த்தீங்கன்னா வண்டல் மண் ப்ளஸ் கோகோ பீத்து இருக்கு இல்லையா, தேங்காய் நார் கழிவுன்னுவாங்க, அது ப்ளஸ்ஸு செம்மண், இது மூணும் வந்து 2:1 இதில் கலந்து கேசிங் பண்ணுவாங்க.
ஆமா. தேங்காய் நார். ஆ. ம் ம். இப்ப இன்னொன்னு இந்த கேசிங் பண்றது, அந்த உரம்லாம் கொடுக்குற மாதிரி, அது ஒருவேளை காளான் அதிகமா வர வைக்கிறதுக்கு அது எதுக்கு கேசிங் பண்றதுன்னு?
கேசிங் பேஸ் இப்போ காளான் பிடிச்சி வளர்கிறதுக்காக, காளான் பிடிச்சி வளர்கிறதுக்காக.
அந்த வக்கீல்ல இருந்து காளான் வந்து புடிச்சு வர்றது.
ஏன் இப்போ நம்ம வேற மண் யூஸ் பண்ணிக்கலாமான்னா பண்ணலாம், ஆனால் இது நமக்கு சேஃபு.
ஆ. ம். சேஃப் கண்டாமினேஷன் வர்றது நிற்கும்.
ஆமாம், கண்டாமினேஷன் வராமல் இருக்கிறதுக்கு சேஃபு.
ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நம்ம அது சிப்பி காளானை பொறுத்த வரைக்கும் வக்கீல் வைக்கிறோம், அதுல விதை வைக்கிறோம், அதுல இருந்து வந்து போகுது.
ஆமாம் ஆமாம்,
இதையும் அதே மாதிரி சேம் வக்கீல் வைக்கிறோம், விதை வைக்கிறோம்.
வராது. இது மேலே தான், டாப்பில் தான் வளரும்.
ஆ, அதுதான் கேக்குறேன்.
நீங்கள் பால் காளானை பொறுத்தவரையும் மேலே தான் வளரும்.
ஆ,
மண்ணுக்கடியிலேருந்து எப்படி வளருதோ அந்த மாதிரி தான் வளரும். சிப்பிக்கெல்லாம் சைடில் வளர்ந்துடும், இது மேலே இருந்தால் வளரும்.
புரியுது. ஓகே ஓகே, சரி ஓகே. நான் அடுத்து ஷெட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி போட்டிருக்கீங்கன்ட்டு.
கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஓ, இது ரன்னிங் ஷெட்டுங்களா நீங்க சொன்ன மாதிரி?
ஆமாம், இது ஆக்சுவலாக வந்து பார்த்தா பால் காளானுடைய ரன்னிங் ஷெட்டு.
ஓகே.
நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு நம்ம ட்ரைனிங் வரவங்களுக்கு காமிக்கணுன்ற, என்கிட்ட ஷெட்டு ஒரு ஷெட்டு தான் இருக்குதுன்றதால ட்ரைனிங் வரவங்களுக்கு காமிக்கணுங்க.
ஆ.
இந்த பாதியில் சிப்பி காளான் போட்டிருக்கேன், இந்த பாதியில் பால் காளான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போடலாமான்னா போடக்கூடாது.
ஓகே ஓகே. ஆ.
பட் நமக்கு கொஞ்சம் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதால நம்ம பண்ணியிருக்கோம்.
எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போடலாம்.
இப்போ நாங்கள் பண்ண முடியாதான்னு கேட்குறவங்களுக்கு நீங்கள் வாங்க, நாங்கள் அதனோட ஐடியா சொல்லி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அது எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க.
ஆமாம், தெரிஞ்சுட்டு பண்ணுறது நல்லது.
ஆமா, நான் இது வந்து ரன்னிங் ஷெட்டு, அது இதுல இருந்து காளான் அது மாதிரி வெளில வராது.
ம், ஆமாம் ஆமாம், வெளியே வராது. நம்ம கட் பண்ணி கேசிங் பண்ணால் மட்டும்தான் இதுலேருந்து காளான் வெளியே வரும்.
இப்ப இதுலயுமே அந்த ஹோல்ஸ் போடணுங்களா?
கண்டிப்பாக ஹோல்ஸ் எல்லாமே போடணும். ஏன்னா ஏர் சர்க்குலேஷன் கண்டிப்பாக ஹோல்ஸ் போட்டாகணும். ஹோல்ஸ் இல்லைன்னா வராது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லை அப்போ இந்த ஹோல்ஸ் போட்டிருக்கோம், இந்த ஹோல்ஸ் வழியாக காளான் வருமானா வராது.
ஆ, அதுதான் கேக்குறேன். ஆ.
கட் பண்ணி கேசிங் பண்ணால் மட்டும் தான் காளான் வரும்.
அப்படி கேசிங் பண்ணி, ஆனா அதுக்கான டெம்பரேச்சரும் மெயின்டைன் பண்ணணும்.
கண்டிப்பாக டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண, இங்கே கேசிங் பண்ணி வச்சுட்டா கூட மொட்டு வரவே வராது.
ஆ.
அந்த டெம்பரேச்சர் என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் மொட்டு வரும்.
வரவே வராது. ஓ,
அப்போ நீங்கள் கேட்கலாம் 23 நாளில் தான் கேசிங் பண்ணணுமான்ட்டு.
ஆ,
23 நாள் கணக்கெல்லாம் இல்லை, நீங்கள் ஒரு 30 நாள் ஆனாலும் பிரச்சனை கிடையாது, அப்படியே தான் இருக்கும்.
அப்படியேதான் இருக்கு. அது ஒண்ணுமே கண்டாமினேஷன் எதுவுமே ஆகாது.
ஒன்றும் என்ன ஒன்றும் ஈல்டு இல்லை, கொஞ்சம் வர்றதுல ஒரு பர்சன்டேஜ் கம்மியாகும், அவ்வளோதான்.
Okay okay.
இப்போ 23 நாள் நான் 25 நாள் பண்ணலாமா? பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
ஆ, சரி ஓகே. நான் இப்போ இதுல கண்டாமினேஷன் தான் எந்தெந்த மாதிரி கண்டாமினேஷன் வரும்?
இதில் பார்த்தா நமக்கு மோஸ்ட்லி சிப்பி காளானில் வர கண்டாமினேஷன் தான் இதுலேயும்.
ஆ.
இதில் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு கொடிக்காளான்னு சொல்லிட்டு ஒன்று வளரும், நம்ம இஞ்சி காப்புன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒன்று வளரும்.
ஓகே ஓகே. ஆ.